சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம், முத்துப்பாண்டி, பரணி எல்லாரையும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து முத்துப்பாண்டி வந்து சண்முகத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, நம்ம எப்படி வந்து கோர்ட்டுக்கு, அதாவது வெங்கடேசை நம்ம அழைச்சிட்டு போகிறதுக்கு, ஏன்னா வைஜெயந்தி மேடம் சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக வந்து வெங்கடேசை அழைச்சிட்டு போகாமல் விடாமல் தடுக்கிறதுக்காக அவங்க எந்தவித எல்லைக்குனாலும் போவாங்க அப்படிங்கவும் அப்போ வந்து சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பரணியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்னடா பண்ணுறதுக்கு, அவனை எப்படியாவது கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போகணுன்னா அறிவழகன் வீட்டில் இருந்து கோர்ட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் 10-12 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அப்படி இருக்கும்போது போகிற வழியில் எல்லாத்துலேயும் கண்டிப்பாக வந்து அந்த குருவரன் வந்து செக் பண்ணாமல் இருக்க மாட்டார். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் வைஜெயந்தி மேடமும் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, எப்படியாவது வெங்கடேஷை அட்டாக் பண்ணுறதுக்காக அவங்க அதை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் வெங்கடேசை நம்ம இந்த அளவுக்கு காப்பாற்றுனது வந்து இது இல்லை, ஆனால் இப்போ கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போகணும், அதுதான் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ முத்துப்பாண்டி வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ரத்னா வந்து சொல்கிறாங்க, அண்ணா என் வாழ்க்கையே உன் கையில தான் இருக்குது, எப்படியாவது வந்து அறிவழகனை காப்பாற்றி நீ வெளியே கூட்டிட்டு வந்துடுன்னு நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்கேன்னா எப்படியாவது அறிவழகனை நீ தானே காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும் போது ரத்னா அதுக்காக தானே நான் இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என் தங்கச்சிகளுக்காக தானே நானே வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நீ சொல்லவா செய்யணும் அப்படிங்கவும் அப்போ வந்து ரத்னா சொல்றாங்க, அந்த நம்பிக்கையில தானே நான் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது அப்போ பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரத்னா நீ ஒன்றும் கவலைப்படாத, ஆனால் இப்போ என்ன பண்றதுக்கு தான் தெரியலையே, ஏன்னா வைஜெயந்தி மேடத்தை வந்து மீறி நம்ம எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கவும் இப்போ சண்முகம் சொல்றாங்க, ஏற்கனவே வைஜெயந்தி மேடம் என்னை தீவிரமாக கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க, ஏன்னா வெங்கடேசன் நான் தான் எங்கேயோ அடைச்சி வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டனால அவங்க என்னை தீவிரமாக கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்க நேரத்தில் இப்போ நானும் வெளியே போகணுன்னா அவ்வளோ சுலபத்தில் நானும் வெளியே போக முடியாது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கவும் இப்போ முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் சண்முகம் இப்போ என்ன பண்ணுறதுக்கு ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ரத்னா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே பரணி வந்து சொல்றாங்க, எதுக்கு ரத்னா நீ அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அறிவழகனை காப்பாத்திரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்காக தானே நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நீ இப்படிலாம் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காத அப்படின்னு பரணி வந்து ரத்னாட்ட திட்டவும் அப்போ வந்து சண்முகம் சொல்றாங்க, எங்க பாரு ரத்னா, எப்படினாலும் சரிதான் அறிவழகனை காப்பாற்றி உன் கூட சேர்த்து வாழ வைக்கிறது என்னுடைய பொறுப்பு, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ரத்னா வந்து அவங்க சொல்றாங்க, ஆமாண்ணா அந்த நம்பிக்கையில தானே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கே வந்து அவர் அங்கே எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருக்காருன்னு சொல்லும் போது எனக்கு எப்படி இருந்து தெரியுமா, செய்யாத தப்புக்கு அவர் எதுக்காக இந்த மாதிரிக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. அழாதுன்னு சொல்லிட்டு பரணியும் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கவும் அந்த நேரத்தில் உடனே சண்முகத்துக்கு ஒரு ஐடியா வருது. இங்கே பாரு முத்துப்பாண்டி, இந்த ஐடியா சரியாக ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் என்ன ஐடியா அப்படிங்கிறாங்க. வெங்கடேசன் நம்ம இந்த மாதிரி நம்ம அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே முத்துப்பாண்டி, பரணி, ரத்னா எல்லாருமே ரொம்பவே வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஆமாம், இந்த மாதிரிக்கு நம்ம அழைச்சிட்டு போனால் கண்டிப்பாக வந்து யாராலையும் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே வைஜெயந்தி தான் காட்டுறாங்க. அப்போ குரு கிட்ட சொல்கிறாங்க, கோர்ட்டு வாசலே தான் நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மேடம் நான் அங்கே தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எப்படினாலும் சரி தான் கோர்ட்டுக்குள்ளே அவனை போக விடாமல் நான் தடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாரு எக்காரணத்தை கொண்டும் அவன் கோர்ட்டுக்குள்ளே போயிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்போ ஒரு வண்டியில் வந்து பார்த்தோம்னா டவாலி மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு வெங்கடேசை வந்து அழைச்சிட்டு வராங்க. அவங்கள பார்த்ததுமே குரு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து வைஜெயந்திட்டு இந்த விஷயத்த சொல்லவும் இது கெட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோர்ட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வைஜெயந்தி வந்து சிவனாண்டியை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரிக்கு அவன் வாரான், அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸில் நம்ம ஜெயிச்சே ஆகணும், அவன் மட்டும் மாட்டிக்கிட்டாம்னா அவனோடு சேர்ந்து நானும் மாட்டிக்கிடுவேன் அப்படிங்கும்போது, மேடம் நீங்கள் என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்களா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சிவனாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து அறிவழகனை கூட்டிட்டு வராங்க. அப்போ அறிவழகனுக்கு எதிராக சிவனாண்டி வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கவும், அப்போ வந்து அறிவழகு சப்போர்ட்டாட்டு, அதாவது அவங்களுக்கு லாயராட்டு மணிமாறன் தான் காட்டுறாங்க. அவங்க வந்து அறிவழகனுக்கு சப்போர்ட்டாக அவங்க வந்து அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கப்போ அப்போ சிவனாண்டி வந்து சொல்றாங்க, மாலதியை ஏற்கனவே அறிவழகன் வந்து லவ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணின நேரத்துல தான் கடைசி நேரத்துல மாலதியை வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அறிவழகன் இந்த மாதிரிக்கு ஏமாத்தி இருக்கிறான். அப்போ மாலதி வந்து அவனை கூப்பிட்டு நியாயம் கேட்டிருக்கிறா. அந்த கோவத்துல தான் மாலதியோட கதையை அறிவழகன் முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே அறிவழகன் வந்து ஐயோ இவங்க சொல்கிற மாதிரிக்கு அப்படி எதுவுமே நடக்கல, நான் மாலதியை நான் லவ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்கே பாருங்க மாலதி நீங்கள் லவ் பண்ணலைன்னா நீங்கள் எதுக்காக உங்கள் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் அங்கே போகணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து உங்களை கட்டி பிடிச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் லவ் பண்ணலைன்னா இதுக்கெல்லாம் நீங்கள் அனுமதி கொடுத்துருப்பீங்களா என்ன அப்படிங்கவும், உடனே வந்து ஏன்னா அவங்க சட்டையில் வந்து அவங்களுடைய கைரேகை இருந்துச்சுது, அப்போ இதெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அறிவழகன் அன்னைக்கு நடந்ததை அப்படியே அவங்க வந்து தப்பு இல்லாமல் அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு சிவனாண்டி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அதாவது நீங்கள் தப்பு பண்ணலைன்னு சொல்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்கள் பொய்யான ஒரு குற்றச்சாட்டை மாலதிக்கு மேலே நீங்கள் திருப்புறீங்க. ஏன்னா இப்போ மாலதி உயிரோடு இல்லாதனால தானே நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்கள் அவங்க மேலே பழி சுமத்திட்டு இருக்கிறீங்க. மாலதியை நீங்கள் நம்ப வச்சு நீங்கள் ஏமாத்திருக்கிறீங்க, கடைசியில் அவங்க கதையை நீங்கள் முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இது கிட்டதுமே வந்து அறிவழகன் வந்து ஐயோ நான் அந்த மாதிரி தப்பு பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப திரும்ப சொல்லி அவங்க கதறி அழுதுட்டு இருக்கவும், இதை பார்த்துட்டு ரத்னாவும் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ரத்னாவும் சமாதானப்படுத்துறாங்க பரணி. அப்போ சிவனாண்டி பார்த்தோம்னா அவங்க வந்து அதாவது அறிவழகனுக்கு எதிராக தான் எல்லா ஆதாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாமே வந்து அறிவழகனுக்கு எதிராகவே வந்து ஆதாரத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அறிவழகனுக்கு ஆதரவாட்டு மணிமாறன் வந்து அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கவும், அப்போ ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது இதை கேட்டதுமே உடனே சண்முகம் வந்து சொல்கிறாங்க, ஆமாங்கய்யா ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து அவங்க யாருன்னு சொல்கிறாங்க சண்முகம், அதாவது எனக்கும் அறிவழகனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து வெங்கடேசை வந்து வரவழைக்கிறாங்க. வெங்கடேசை வரவழைச்சதுமே நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, அதாவது மாலதியோட கதையை முடிச்சது யாருன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ சிவனாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம், நீங்கள் இத்தனை நாள் எங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நான் வந்து இந்த மாதிரிக்கு எனக்கு அடிபட்டுருச்சுது, அதனால என்னை வந்து நான் அந்த மாதிரிக்கு பாதுகாப்பாக நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க, அதாவது உங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னா நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், அதே மாதிரிக்கு நீங்கள் எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ பரணி தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாருங்க, அதாவது யாருக்கு தெரியாமல் இந்த மாதிரிக்கு உங்க தப்பு பண்ணியிருக்கிறாங்க, இதுவே ஒரு பெரிய தப்பு தான், இப்படிப்பட்டவங்க எந்த எல்லைக்குனாலும் போவாங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ நீதிபதி வந்து பரணியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஆமா, எதுக்காக நீங்க வந்து யாருக்கு தெரியாம இந்த மாதிரிக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க, அது எவ்வளவு பெரிய தப்புன்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்ப பரணி சொல்றாங்க, இல்ல அவருடைய உயிருக்கு ஆபத்து, அதனால தான் நான் இந்த மாதிரிக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே அவர் வந்து இந்த மாதிரிக்கு இந்த பொருளை வச்சு சுட்டிருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்க நேரத்தில் திரும்பவும் அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுன்னு சொன்னனால தான் நான் வந்து இந்த மாதிரிக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். இது தப்பு தான், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக நான் இந்த மாதிரிக்கு நான் பண்ண வேண்டியதாக ஆகிப்போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து நீதிபதிகிட்ட எடுத்து சொல்லவும், அப்போ அவரும் வந்து புரிஞ்சுக்கிட்டுதாரு. அப்போ வந்து அடுத்ததாக வந்து அவங்க வெங்கடேஷ்கிட்ட வந்து விசாரிக்கும் போது அப்போ வெங்கடேஷ் வந்து சொல்கிறாங்க, மாலதிக்கு இவங்களுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, மாலதியோட கதையை முடிச்சது எல்லாமே வந்து குருவரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு குருவை பற்றி சொல்லவும், இது கேட்டதுமே குருவரன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாலதி வந்து முக்கியமான ஒரு சாட்சி, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காகவும் சண்முகத்தோட குடும்பத்தை பழி வாங்குறதுக்காகவும் இது எல்லாம் திட்டம் போட்டது வந்து இன்னொருத்தவங்க அப்படின்னு சொல்லும்போது அது யார் அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்கும்போது அது வேற யாரும் இல்லை, வைஜெயந்தி மேடம் தான். அவங்க இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பதவியில் இருந்துக்கிட்டு அதாவது சண்முகத்தோட குடும்பத்தை பழி வாங்கணும்னு ஒரே நோக்கத்தோட இந்த மாதிரி செயல்பட்டாங்க. ஆனால் எதுக்காக பழி வாங்கணும்னு அவங்க திட்டம் போட்டாங்கன்னு எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்களுக்கு உடந்தையாக தான் நானும் ஃபர்ஸ்ட் இருந்தேன். ஆனால் அதுக்கு பிறகு அவங்க என்னையே வந்து தீர்த்து கட்டுறதுக்காக வந்தாங்க. அதனால தான் நான் வந்து சண்முகத்துக்கு நான் ஆதரவாக நான் மாறிட்டேன் அப்படிங்கவும், இது கெட்டதுமே சிவனாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்க பேசுறது எதுவுமே சரி கிடையாது. ஏன்னா ரத்னாவுக்கு முதல் கணவர் இவர் தான். அப்படி இருக்கும்போது ரத்னாவுக்கு பல இடைஞ்சல்களை இவர் கொடுத்துருக்கிறாரு. இப்போ என்னன்னா திடீர்னு ரொம்ப நல்ல மாதிரிக்கு இவர் பேசிட்டு இருக்கிறாரு. வைஜெயந்தி மேடத்துக்கும் இவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கும், அதனால தான் வைஜெயந்தி மேடத்தை பழி வாங்கணும்னு ஒரே நோக்கத்தோட இந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு பொய்யான ஒரு சாட்சியை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.